அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு முக்கியமான தலைப்பில் நாங்கள் இன்று உங்களுடன் உரையாடுகின்றோம். மத்திய வங்கி வங்கிகளுக்கு இடையிலான அந்த மக்களுக்கு வழங்குகின்ற கடன்கள் மற்றும் மக்களிடமிருந்து பெறுகின்ற வைப்புகளுக்கான வட்டி வீதத்தை கடந்த வாரம் குறைத்தது. ஏற்கனவே இந்த வட்டி வீதம் 8 வீதத்தில் இருந்தது. அதனை 7.75 வீதமாக தற்போது குறைத்திருக்கிறார்கள். 0.25 வீதத்தினால் வட்டி வீதம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இது சிறிய ஒரு வீதம் என்று யாரும் கருதிவிடக்கூடாது. இது இந்த வீதமானது மிகப்பெரிய மாற்றங்களை நாட்டின் நிதி சந்தை துறையில் ஏற்படுத்தும். என்ன நடக்கப் போகிறது என்பதை முதலில் பார்ப்போம். வட்டி வீதங்கள் என்பது மத்திய வங்கி நிர்ணயிக்கின்ற ஒரு கொள்கை வீதமாகும். அதாவது வங்கிகள், இலங்கையில் செயற்படுகின்ற வங்கிகள் மக்களுக்கு வழங்குகின்ற கடன்கள், மக்களிடமிருந்து பெறுகின்ற வைப்புகளுக்கு அவர்கள் விதிக்கக்கூடிய அந்த வட்டிகளை தீர்மானிக்கின்ற அடிப்படை வட்டி வீதம் என்பது மத்திய வங்கியினால் தீர்மானிக்கப்படும். அந்த அடிப்படையிலிருந்துதான் மத்திய வங்கிகள் தம மக்களுக்கு வழங்குகின்ற கடன்களுக்கான வட்டியை தீர்மானிக்கும். அதே போன்று மக்களிடமிருந்து பெறுகின்ற வைப்புகளுக்கான வட்டியை தீர்மானிக்கும். அதனை விட குறைவாக இருக்காது. இதுதான் பேஸ் என்று கூறுவார்கள். இதிலிருந்துதான் தனக்கு கிடைக்கின்ற கேள்விகள் மற்றும் தன்னிடம் இருக்கின்ற நிதியை வைத்து வங்கிகள் அந்த வீதத்தை தீர்மானிக்கும். எனவே தற்போது மத்திய வங்கி 0.25 வீதத்தால் வட்டி வீதத்தை குறைத்திருக்கிறது. எனவே தற்போது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்ற 7.75 வீதத்தின் அடிப்படையில் தான் வங்கிகள் தீர்மானிக்கப் போகின்றன. இதனால் தற்போது மக்கள் வங்கிகளில் வைத்திருக்கின்ற வைப்புகளின் வட்டி வீதம், வட்டி வருமானம் குறைவடையுமா என்பதுதான் மக்களின் கேள்வியாக இருக்கின்றது. அதற்கு பதில், நீங்கள் ஏற்கனவே வங்கிகளில் வைத்திருக்கின்ற வைப்புகளுக்கு, நிலையான வைப்புகளுக்கு ஒரு வட்டி வீதத்தை தீர்மானித்திருப்பார்கள். அந்த வட்டி வீதத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் வைப்பை செய்திருப்பீர்கள். அந்த வட்டி வீதம் குறையாது. ஆனால் இதன் பிறகு நீங்கள் ஒரு வைப்பை வங்கியில் செய்ய போகின்றீர்கள் என்றால், ஒரு நிலையான வைப்பை செய்ய போகின்றீர்கள் என்றால், அதற்கான வட்டி வீதம் நீங்கள் ஏற்கனவே பெற்ற வட்டி வீதத்தை விட நிச்சயமாக குறைவாகத்தான் இருக்க போகிறது. காரணம், வட்டி வீதம் இங்கு குறைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே வங்கியில் ஏற்கனவே வைப்பு செய்திருக்கின்றவர்கள் எந்த விதமான சிக்கலுக்கும் உட்பட தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற, உறுதியளிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வட்டி வீதம், அந்த வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் புதிதாக நீங்கள் வங்கியில் வைப்பை செய்யும் போது அது ஏற்கனவே இருக்கின்ற அளவுக்கு வட்டி வீதம் இருக்காது. அந்த வீதம் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட அளவில் குறைந்துதான் இனி வழங்கப்படும். அதே போன்று ஏற்கனவே கடன்களை பெற்றிருக்கின்றவர்களின் வட்டி வீதம் குறையுமா என்ற ஒரு கேள்வியும் ஏற்படுகின்றது. அது நீங்கள் வங்கியில் பெற்றிருக்கின்ற கடனின் தன்மையை பொறுத்தது. சிலர் வட்டி வீதம் கூடி குறையும் என்ற அளவு அந்த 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 போக்குக்கு ஏற்ப தனது கடன் தவணையை நிர்ணயிக்குமாறு கூறுவார்கள். சிலர் நிலையான வட்டி வீதத்திலேயே தனது கடனை பெறுவார்கள். நிலையான வட்டி வீதத்தில் நீங்கள் அந்த கடனை பெற்றிருந்தால் உங்களுக்கு அந்த இப்போது நீங்கள் செலுத்துகின்ற கடன் தவணைக்கான வட்டி வீதத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாது. ஆனால் வேரியபிலிட்டி என்று கூறப்படுகின்ற வகையில் நீங்கள் வட்டி வீதத்தின் மாற்றத்துக்கு ஏற்ப உங்கள் கடன் தவணையை நீங்கள் செய்வதற்கான அந்த முறையில் நீங்கள் அந்த கடனை பெற்றிருந்தால் அது உங்களுடைய அந்த வட்டி வீதத்தில் தாக்கத்தை செலுத்தும். அதாவது இப்போது வட்டி வீதம் குறைந்திருப்பதால் உங்களது கடன் தவணைக்கான வட்டி வீதம் குறையும். அப்படித்தான் இந்த நிலைமை அமைந்திருக்கிறது.
ஏன் மத்திய வங்கி வட்டி வீதங்களை குறைக்கின்றது என்பது நாங்கள் பார்க்க வேண்டும். வட்டி வீதங்களை பொதுவாக மத்திய வங்கி குறைக்கும் போது மக்கள் வங்கிகளில் வைப்பு செய்வதற்கு ஆர்வம் காட்ட மாட்டார்கள். ஏனென்றால் காரணம், வைப்புகளுக்கான வட்டி குறைவு என்பதால் மக்கள் அந்த பணத்தை, வங்கியில் இருக்கின்ற பணத்தை எடுத்து வேறு முதலீடுகளை செய்வார்கள், அதிக அளவு வருமானத்தை பெற்றுக் கொள்கின்ற வகையில். அதே போன்று புதிய கடன்களை மக்கள் வங்கிகளில் பெற்றுக்கொள்வார்கள். அதாவது வட்டி குறைவு என்பதால் அதிக அளவு கடன்களை பெற்றுக்கொள்வார்கள், புதிய முயற்சிகளை செய்வார்கள், வீடுகளை நிர்மாணிப்பார்கள், வாகனங்களை கொள்வனவு செய்வார்கள். இப்படி அதிக அளவு தொழில் முயற்சிகளை மக்கள் மேற்கொள்வார்கள். இது வட்டி வீதம் குறைவதனால் மக்கள் செய்கின்ற செயற்பாடாகும். அதாவது மக்கள் பெறுகின்ற கடன்களை அதிகரிப்பதற்கு இது ஏதுவாக அமைகிறது. உண்மையில் இதுதான் ஒரு நாட்டில் நடக்க வேண்டும். மக்கள் அதிகளவு கடன்களை பெற்று, அதாவது தாம் செலுத்தக்கூடிய வகையில் கடன்களை பெற்று வியாபாரங்களை செய்ய வேண்டும், பொருட்களை கொள்வனவு செய்ய வேண்டும், வீடுகளை நிர்மாணிக்க வேண்டும், வாகனங்களை கொள்வனவு செய்ய வேண்டும். அப்போதுதான் நாட்டின் பொருளாதார சந்தர்ப்பங்கள் அதிகமாகி மக்கள் மத்தியில் காசு, அதாவது பணம் புழங்கும், சந்தையில் பணம் பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கும். இது நாட்டில் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும், வறுமையை குறைக்கும், நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். எனவே நாட்டின் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்றால், நாட்டின் பொருளாதார செயற்பாடுகள் விரிவடைய வேண்டும் என்றால், அதிகரிக்க வேண்டும் என்றால் மத்திய வங்கி நிச்சயமாக வட்டி வீதங்களை குறைக்க வேண்டும். அதுதான் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. தற்போது நாம் அவசரமாக பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்க வேண்டியிருக்கிறது. வறுமை நாட்டில் தற்போது அதிகரித்திருக்கிறது, 25% வறுமை காணப்படுகிறது. அதனை குறைக்க வேண்டும், அதற்கு புதிய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். இவ்வாறு செய்வதற்கு வங்கிகள் அதிகளவு கடன்களை வர்த்தகர்களுக்கும் தனியார் துறையினருக்கும் மக்களுக்கும் வழங்க வேண்டும். மக்கள் அதிகளவு கடன்களை பெற வேண்டும் என்றால் வங்கிகள் வழங்குகின்ற அந்த அறவிடுகின்ற அந்த வட்டி வீதம் குறைய வேண்டும். இதைத்தான் தற்போது சிறிய அளவிலாவது மத்திய வங்கி செய்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், 2022ஆம் ஆண்டு இலங்கை நெருக்கடியை சந்தித்த போது வட்டி வீதங்கள் எப்படி இருந்தன என்பது தெரியும். கடன்களுக்கான வட்டி வீதம் 16.5 வீதமாகவும் வைப்புகளுக்கான வட்டி வீதம் 15.5 வீதமாகவும் மத்திய வங்கி நிர்ணயம் செய்திருந்தது. எனவே வங்கி கடன்களுக்கான வட்டி வீதம் 25, 26, 27 அளவில் அதிகரித்தது. திரைசேரிக்கு வங்கிகள் வழங்குகின்ற கடன்களுக்கான வட்டி வீதம் 30 வீதத்தை தாண்டியது. அந்த அளவு உங்களுக்கு தெரியும், பத்திரிகைகள் விளம்பரங்கள் வெளியாகி இருந்தன, வைப்பு செய்யுங்கள் உங்களுக்கு அதிகமான வட்டி கிடைக்கும் என்று. 1 லட்சம் ரூபாய் வைப்பு செய்தால் 3 மாதத்துக்கு 15 வீதம் 20 வீதம் என்ற அளவில் அக்காலத்தில் வட்டி வழங்கப்பட்டது. காரணம், அப்போது பணவீக்கம் அதிகமாக இருந்ததால் சந்தையில் இருக்கின்ற பணத்தை வங்கியை நோக்கி நகர்த்த வேண்டிய ஒரு தேவை காணப்பட்டது. இப்போது பணவீக்கம் குறைவாக இருப்பதால், உங்களுக்கு தெரியும், பணவீக்கம் இப்போது மறை பெருமானத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. பண ஓட்டம் என்று கூறுவார்கள், சய பெருமானத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. எனவே மக்கள் மத்தியில் அதிகளவு பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி வர்த்தகத்தை அதிகரிக்க வேண்டிய, பொருளாதார செயற்பாடுகளை அதிகரிக்க வேண்டிய தேவை மத்திய வங்கிக்கு காணப்படுகிறது, அரசாங்கத்துக்கு காணப்படுகிறது. எனவே வட்டி வீதம் குறைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு சாதகமான சமிக்ஞையாக தான் இருக்கிறது. ஆனால் வட்டி வருமானத்தை